கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் rj கிருத்திகராஜ். அத்தியாயம் 66. சென்னை எழும்பூர் நிலையத்தில் ராக்ஃபோர்ட் விரைவு வண்டி கிளம்ப தயாராகி நிற்க பத்மாவதி மற்றும் சுந்தரராஜன் அவர்களது குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து ஸ்ரீரங்கம் செல்ல ஆயத்தமாகினார். பெரியவர்களும் சிறியவர்களும் சேர்ந்து பயணிக்க அது சுந்தரராஜனுக்கு புது அனுபவமாக இருந்தது. வசந்தியை காதல் திருமணம் செய்து கொண்டதால் அவர்களின் இரு பக்க சொந்த பந்தமும் என்றோ அவர்களை விலக்கி வைத்திருந்தனர். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவருக்கு வசந்தியின் அறிமுகம் வாழ்க்கையில் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. சுந்தரராஜனுக்காக வசந்தி அவரது தாய் தந்தை மற்றும் அனைத்து உறவுகளை விட்டு வந்து திருமணம் செய்து நல்ல விதத்தில் வாழ்க்கையை நடத்தி சென்றனர். பிள்ளைகள் பிறந்த பிறகும் வசந்தியின் வீட்டில் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரது மறைவுக்கு பின்னும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் குடும்பம் கௌரவத்தை நிலைநாட்டிக் கொண்டனர். சுந்தரரின் மறுமணம் விஷயத்தை அறிந்திருந்தும் அவர்கள் இன்று வரை எந்த ஒட்டும் உறவும் இல்லாமல் வருகின்றனர். ஆனால் ஜானகியை திருமணம் செய்தது மூலம் அவருக்கும் தன் மகனுக்கும் அமைந்திருக்கும் சொந்தங்களை நினைத்து ஒருவித உணர்வு பூரண மகிழ்ச்சியும் சௌமியாவின் தந்தையும் தாம் என்ற எண்ணமும் அவருக்கு பொறுப்புணர்வை கூட்டியது. இப்போதுதான் வாழ்க்கையில் அனைத்தும் சரியாக சென்று கொண்டிருக்கிறது என்ற நிம்மதியோடு பயணித்தார். சுந்தரின் மனம் ஒரு வகையில் நிம்மதி பெற்றது என்றால் ஜானகியின் மனம் ஒரு வகையில் நிறைவாக இருந்தது. என்னதான் மறுமணம் பெரியவர்களின் முன்னிலையில் நடைபெற்று இருந்தாலும் இன்னும் சில சொந்த பந்தங்களின் பின் பேச்சு அவருக்கு நெருடலாகவே இருந்தது. அது எதிர்பார்த்ததுதான் என்றபோதும் ஒருவித சங்கோஜம் அவரை உறுத்தி கொண்டே இருந்தது. சுந்தருடன் நல்ல நட்பு அவரது எண்ணத்தை சிறிது சிறிதாக மாற்ற அப்போது பூமாவின் நாத்தனார் கோதையின் மகளான அமுதா அவரை அழைத்து அவளது மகனின் ஆயுஷ் ஹோமத்திற்கு முதல் பிறந்தநாள் விழாவுக்கு அழைத்திருந்தாள். மாமி, உங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆறுது. சௌமி வச்ச நிச்சயதார்த்தத்துக்கு கூட என்னால வர முடியாத சூழ்நிலை. அதனால கண்டிப்பா நீங்க, சுந்தர் மாமா, கௌதம், சௌமி, அப்புறம் வைஷ்ணவி எல்லாரும் வந்து குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணணும். பத்திரிக்கை உங்களுக்கு வந்தது தானே? இருங்கோ, எங்க ஆத்துக்காரரும் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு என்று அமுதா ஜானகியை மட்டும் அழைக்காது சுந்தர் மற்றும் அனைவருடன் கைபேசியில் பேசிவிட்டு அழைத்தாள்.
சௌமியாவிற்கு அமுதாவை காண அத்தனை ஆசை இருந்தபோதும் இப்போது விஷ்ணு இல்லாத ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல அவள் மனம் ஒப்பவில்லை. அவனுடனான பொக்கிஷமான நினைவுகள் கொண்ட இடம் அதுதானே. தான் முதன் முதலில் உணர்ந்த நேசமும் தன்னவன் தனக்கு விழியால் சொன்ன காதல் என்ற அழகிய உணர்வும் தோன்றிய இடம் அங்குதானே. விஷ்ணுவின் உதாசீனத்தில் ஏற்கனவே தவித்துக் கொண்டிருப்பவளுக்கு இப்போது அங்கு செல்ல மனம் வரவில்லை. பெயருக்கு அமுதாவிடம் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொல்லி இணைப்பை துண்டித்தாள். அந்தி சாயும் பொழுது வழக்கம் போல் தன்னவனின் நினைவுகளோடு தனிமையில் சௌமியா மொட்டை மாடியில் நின்று அந்த வான் பார்த்து, நீ எங்கிருந்தாலும் நாம் இருவரும் இந்த ஒரே வான் கீழ்தான் என்று தன்னை தேற்றி இரு கைகளை கட்டிக்கொண்டு அமைதியாக நின்று இருந்தாள். அவளின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு அவளை நெருங்கிய கௌதம் சௌமியாவின் வலது தோள்பட்டையை தட்டிவிட்டு அவளுக்கு இடதுபுறம் வந்து நின்றான். அந்த தொடுகையில் கௌதம் தான் என்று அறிந்து கொண்டவள் வலமும் இடமும் திரும்பி பார்த்து அவனைக் கண்டு மெல்லிய புன்னகை சிந்தினாள். அவள் இதழ்கள் புன்னகைத்தாலும் கண்களில் சோகம் இருக்க அதை பார்த்து கௌதமும் மனதில் வருத்தம் கொண்டான்.
என்னடி தனிமையில் இனிமையா
என்று வினவ சௌமியா தொலைதூர வானில் பறந்து கொண்டிருக்கும் பறவைகளின் மேல் நிலை குத்திய பார்வையோடு, ஆமா, இனிமே அப்படித்தானே முடியும் என்றாள். அவளது பதிலில் சற்றென்று திரும்பி சௌமியாவை பார்த்து,
சௌமி, வர வர நீ ரொம்ப சீரியஸா இருக்க. போதுண்டி, ரொம்ப சோக கீதம் வாசிக்காத. விஷ்ணு கோபம் போனதும் உன்கிட்ட கண்டிப்பா பேசுவாரு. அவருக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படும் தானே
என்றான். வானத்தில் இருந்த பார்வை விலக்கிக் கொண்டு நண்பனின் விழிகளை நோக்கியவள், இப்போலாம் என்னை விட அவர் தான் இப்போ உனக்கு முக்கியமா போயிட்டாரு. பரவாயில்ல, சந்தோஷந்தான் கௌதம் என்றாள் விட்டேத்தியாக.
சரி, அதை விடு. உன் கசன் அமுதா அக்கா நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் ஸ்ரீரங்கம் போகிறோம். டிக்கெட்ஸ் புக் பண்ணியாச்சு. அதை சொல்ல தான் வந்தேன். உனக்கும் ஒரு சேஞ்ச் இருக்கும்
என்றான். இல்லை கௌதம், எனக்கு அங்கே வந்தா அவரோட நினை என ஏதோ சொல்ல வர அதற்குள் தன் வார்த்தைகளுக்கு தடை விதித்து அமைதி கொண்டாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பது புரியாதவனா அவன் இருந்தும் ஒரு நீண்ட மூச்சை விடுவித்து,
இங்க பாரு சோமி, சில விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீ இன்னும் அம்மா அப்பா கிட்ட உன்னோட முடிவை பத்தி சொல்லல. அம்மாக்கும் அப்பாக்கும் இப்போதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. இந்த சமயத்துல எதுவும் சொல்லாதடே. உங்க சொந்தக்காரங்க அவங்கள மதிச்சு கூப்பிடுற முதல் விசேஷம். அதனால அவங்களுக்காக நம்ம போகணும் சோமி. இது மூலமா தான் அவங்களுக்கு இன்னும் மனசுல இருக்க நெருடல் போகும். நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததும் நீ தாராளமா என்ன வேணாலும் அவங்க கிட்ட சொல்லு. ஆனா அது வரைக்கும் நீ உன்னை இயல்பா காட்டிக்கோ
என்று மனதில் தோன்றியதையும் நிதர்சனத்தையும் அவன் எடுத்து கூற சௌமியாவிற்கும் அதில் உடன்பாடு இருந்தது. பிறகு அவள் ஸ்ரீரங்கத்திற்கு வர சம்மதித்ததும் கௌதம் நிம்மதி கொண்டான்.
இதோ இன்று அனைவரும் ஒன்று சேர்ந்து பயணித்து செல்கின்றனர். சௌமியாவிற்கும் ஒரு மாற்றம் தேவைப்பட்டது. அது மட்டுமல்லாது இளவட்டம் அனைவரும் கூடி செல்வதால் குதூகலத்திற்கு பஞ்சமில்லை. அரவிந்தன், ஸ்ரீபிரியா, சௌமியா, கௌதம் மற்றும் வைஷ்ணவி அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அவர்களது பால்ய நினைவுகளும் கிண்டலும் கேலியும் என பேசி மகிழ்ந்து அந்த பயணத்தை உற்சாகமாக மாற்றினர். விஷ்ணுவை பற்றி பேச்சு எழும்போதெல்லாம் சௌமியாவின் மனமும் முகமும் மலர அதை கவனித்த பிரியா மற்றும் வைஷ்ணவி அவளை வம்பிழுத்து வெட்கத்தில் தள்ளினர். சிறியவர்களின் ஒற்றுமையை பார்த்து பெரியவர்களின் மனம் நிறைந்திருந்தது. ஆனால் வழக்கம் போல் ரேவதி ஒட்டாமல் தனித்திருந்தார். ஒருபுறம் அவர் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டாலும் அங்கு அவரை சட்டை செய்ய ஆள் இல்லை மற்றும் மகனே தன்னை புறக்கணித்து வருவதால் அவருக்கு வலித்தது. தன்னை மறந்து அவ்வப்போது அரவிந்தனை கண் சிமிட்டாமல் காண்பார். மகனின் சிரித்த முகமும் சந்தோஷத்தை காணும் போதெல்லாம் அவர் மனதும் மகிழ்ந்து போகும். ஆனால் அவரது பிறவி குணம்தான் இன்னும் முழுதாக அவரை மாற்றாமல் வைத்திருந்தது. ஸ்ரீனிவாசனுக்கு மனைவியின் மனம் படும் பாடு புரியாமல் இல்லை. இருந்தபோதும் இப்போதெல்லாம் முன்பு போல் முகத்தை கொடுத்து அவர் பேசுவது இல்லை. எங்கு இயல்பாக பேசிவிட்டால் அதுதான் காரணம் என்று பிடித்து மீண்டும் சண்டை சச்சரவுகள் வரும் என்று எண்ணி சௌமியா விஷ்ணு திருமணம் முடியும் வரை ஸ்ரீனிவாசனும் அந்த ஒதுக்கத்தை தொடர்ந்தார். இப்படி வீட்டில் அனைவரது உதாசீனம் ரேவதியை பலவீனம் படுத்தியது. ஜானகியும் ரேவதியும் இன்று வரை ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வதில்லை. அதே சமயம் ஜானகி சபையில் ரேவதிக்கு கொடுக்கும் மரியாதையை கொடுக்கவும் தவறவில்லை. ரேவதி ஜானகி மற்றும் சுந்தரராஜனை அமைதியாக பார்வையிட அதில் அவர்களின் நட்பும் மரியாதை நிமித்தமாக பேசி பழகும் விதமும் ரேவதிக்கு ஏனோ அச்சமயம் பிடித்திருந்தது. ஜானகியை கண்டால் ஆகாதுதான். ஆனால் சிறு வயதிலேயே கணவனை இழந்து இன்று மீண்டும் சுமங்கலியாக அவரை பார்க்க தன்னையும் அறியாமல் மனமாற வாழ்த்தினார். அதிகாலை ரயில் வண்டி ஸ்ரீரங்கத்தில் சென்று நிற்க அனைவரும் தங்களது உடைமைகளுடன் இறங்கினர். அவர்கள் தங்குவதற்கு ரெங்கராஜனின் பூர்வீக வீட்டை கோதை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அனைவரும் அந்த வீட்டினுள் நுழைய சௌமியாவிற்கு தன்னவனின் நினைவுகள் வந்து அவளை ஆக்கிரமித்தன. வாசற்திண்ணை, ரேழி, முற்றம், மர ஊஞ்சல் என்று ஒவ்வொன்றும் காண காண சௌமியாவின் மனக்கண்களுக்கு குட்டி விஷ்ணுவும் குட்டி சௌமியாவுமாக அங்கு கழித்த நாட்கள் திரையிட்டு காட்டியது. அவையெல்லாம் கடந்து மாடியில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறைக்கு சென்றதும் சௌமியா அடக்க மாட்டாமல் எவரும் அறியாமல் அழுது தீர்த்தாள். அவளது வீங்கிய விழிகளை அதை காட்டிக் கொடுக்க வைஷ்ணவி அவளிடம் சென்று பேசத் தொடங்கினாள். ரொம்ப அழகான ஊர் சௌமி. கோயில் மதில் சுவருக்கு ஒட்டுன மாதிரி வீடு. இன்னும் பழம மாறாம இந்த வீட்டை அப்படியே வச்சிருக்க விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு என்றாள். அதை கேட்டு புன்னகைத்த சௌமியா, இதை விட அழகான தருணங்களும் அனுபவமும் எனக்கு கிடைச்ச இடம் இது. என் வாழ்நாள் முழுக்க மறக்காம பொக்கிஷமா என் நினைவுகளை வச்சிருக்கும் இடமும் இதுதான் வைஷு என்று தன்னையும் அறியாமல் தன் மனதை திறந்து அவள் பேசினாள். அவர்களுக்கான தனிமையை உபயோகம் செய்து வைஷ்ணவி, நான் உன்னை கேட்கவாடி, உன் மனசுல விஷ்ணு அண்ணா மேல அத்தனை காதல் இருந்தும் ஏண்டி அதை ஒத்துக்க மாட்டேங்கிற என்றாள் ஆதங்கமாக. அந்த கேள்வியை சற்றும் எதிர்பாராதவள் தோழியை இமைக்காமல் பார்த்து, எனக்கு அவரை பிடிக்கலன்னு என்னைக்கு நான் சொன்னேன்? என்னோட சுயநலந்தான் அவரை பாதிக்க கூடாதுன்னு சொன்னேன். உனக்கு தெரியாது வைஷு, அவர் முதன் முதல்ல எனக்கு இங்கே தான் அவரோட மனசை புரிய வச்சாரு. அப்போ எனக்கு ரெண்டும் கெட்டான் வயசு. அவர் கண்ணும் மனசும் சொன்ன காதலே எனக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் அதை வாய் வார்த்தையா சொல்லாததுனால அந்த வயசுக்கான ஆர்வம் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு இருந்தது. ஆனா அவரோட பக்குவம் இப்போதைக்கு எதையும் யோசிக்காத நல்லா படின்னு சொன்னாரு. சரி, நம்ம வச்சுதானே மெதுவா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்னு விட்டுட்டேன். ஆனா விதி எங்களுக்கு வேற ரூபத்துல வந்தது. அதுக்கப்புறம்தான் எல்லாமே உனக்கு தெரியுமே. அவரோட காதல் ரொம்ப தூய்மை வைஷு. எனக்கும் அந்த அளவுக்கு காதல் இருந்தும் சூழ்நிலை என்னை அப்படி பண்ணிருத்து என்று பெருமூச்சு விட்டபடி தன் பேச்சை முடித்து கொண்டாள். தோழியின் இரு கைகளை தன் உள்ளங்கைக்குள் பொத்தி வைத்து கொண்ட வைஷ்ணவி, நான் ஒன்னு சொல்லவா? நீ நினைக்கிற மாதிரி சுயநலம் எல்லாம் உன் காதல்ல இல்ல. நீ அம்மாவை பத்தி உரிமையாதான் அவர்கிட்ட ஷேர் பண்ண. ஒரு பேச்சுக்கு கேக்குறேன், ஒருவேளை விஷ்ணு அண்ணாக்கு பதில் வேற யாராவது உன்னை பொண்ணு பார்க்க வந்திருந்தா நீ அவங்க கிட்ட இப்படிதான் எல்லாத்தையும் உடனே சொல்லியிருப்பியா? இல்ல வேற ஒருத்தரோட சேர்ந்து அம்மா கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பியா என்று கேட்டதும் சௌமியாவிடம் பேரமைதி. விஷ்ணு இடத்தில் வேறொருவன் எப்படி வந்திருக்க கூடும்? அப்படியே வந்திருந்தால் தோழி சொல்வது போல அவையெல்லாம் சாத்தியமா என்று அவளது தவிப்பை சௌமியாவின் விழிகள் அலைப்பாய்ந்து காட்ட வைஷ்ணவி அவளது விழிமொழியை படித்து கொண்டாள். அது நான் என்று சௌமியா தடுமாற வைஷ்ணவி, உன்னால கற்பனையில கூட விஷ்ணு அண்ணாவோட இடத்துல வேற ஒருத்தரை வச்சு பார்க்க முடியல தானே? இதுவும் தாண்டி தூய்மையான காதல். உன் மனசே சொல்லிச்சுதானே அவர் தான் உன் உலகம்னு. அப்படி தோணவும் தானே நீ உன்னோட உரிமையை காட்டுன. நீ அவரை மனசார உன்னோட சரி பாதின்னு நினைச்சதால தான் அவர்கிட்ட அன்னிக்கே அம்மா கல்யாணத்தை பத்தி பேசியிருக்க. இதுல எனக்கு சுயநலம் தெரியலடி, உன்னோட உரிமை தான் எனக்கு தெரியுது. நீயே ஏதேதோ போட்டு குழப்பிக்காத என்று தோழியின் கன்னத்தை தட்டி சொல்லிவிட்டு அவளுக்கு தனிமை கொடுத்து கீழே சென்றாள். தோழி சென்றதும் அவளது பேச்சில் உண்மை இருப்பது புரிந்தாலும் அன்று விஷ்ணு பெண் பார்த்து வந்த நாட்கள் அவள் மனக்கண்களில் மீண்டும் மின்னி மறைந்தன. அவர்கள் இருவரும் எந்த இடையூறும் இல்லாமல் திகட்ட திகட்ட காதல் செய்துவிட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடும் சம்மதத்தோடும் இந்த திருமணம் ஏற்பாடு செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றெண்ணினாள். மனதில் பூட்டி வைத்திருக்கும் காதல் அவளை எதுவரை கொண்டு செல்லுமோ என்ற தவிப்பில் கண்களை மூடி தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டாள். அடுத்த நாள் காலை அனைவரும் ஸ்ரீரங்கநாதரை தரிசித்து வந்ததும் சிறியவர்கள் ஒன்றாக சேர்ந்து அமுதாவை காண அவள் வீட்டிற்கு சென்றனர். நீண்ட வருடங்களுக்கு பிறகு சந்திப்பதால் சௌமியாவிற்கும் மிகுந்த பூரிப்பு. அமுதாவை கண்டதும் ஹாய் அமுதாக்கா என்று சொல்லியபடி அவளை இறுக கட்டி அணைத்து கொண்டாள். அமுதாவிற்கு சிறுமியாக இருந்த சௌமியா இன்று அழகு பதுமையாக நிற்பதைக் கண்டு அவளது விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்தது.
ஹே சௌமி, அப்பா எத்தனை வருஷம் ஆறுதிரி உன்னை பார்த்து என்று சொல்லவும் பெண்கள் இருவருக்கும் சந்தோஷத்தில் கண்களில் நீர் வந்தது. எப்படி இருக்கேள்கா, குட்டி பையன் எங்க என்று சௌமியா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நாராயணன் அமுதாவின் கணவர் குழந்தை ரங்கப்பிரியனோடு அங்கு வந்தார். அமுதா அவரை அனைவருக்கும் அறிமுகம் செய்ய தவறாமல் கௌதம் மற்றும் வைஷ்ணவியை கண்டு, இவாதான் கௌதம், என்னோட புது கசன், இது அவ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு வைஷ்ணவி என்று அறிமுகம் செய்து வைக்க அவர்களுக்கு ஒருவித சிலிர்ப்பு வந்தது. கௌதமுக்கு அந்த நொடியே அமுதாவை மிகவும் பிடித்து போனது. நாராயணனிடம் மரியாதை நிமித்தமாக வணக்கத்தை கூறிவிட்டு அனைவரும் சிறிது நேரம் ஒன்று சேர்ந்து பேசி மகிழ்ந்தனர். மாலை வரை இளவட்டங்கள் அரட்டையடிப்பதும் கூடவே அடுத்த நாள் விழாவுக்கு தேவையான உதவியை செய்வதுமாய் அன்றைய பொழுதை கழித்தனர். கூட்டத்தில் இருந்தும் ஏதோ ஒருவித தனிமை சௌமியாவை வாட்டியது. அவளது மனம் விஷ்ணுவின் அருகாமைக்கு ஏங்கி நிற்க அதை கூச்சலிட்டு அடக்கினாள் பெண். அப்புறண்டி சௌமி, உங்க கல்யாண பிளான் எல்லாம் எது வரைக்கும் இருக்கு? என்ன சொல்றாரு விஷ்ணு? அவரை சீக்கிரமே இங்க வரவழைச்சு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க. உங்க கல்யாணத்துக்கு எங்களுக்கும் நிறைய பிளான் இருக்குடி. இந்த சங்கீத்துன்னு சொல்றாளே, அது எல்லாம் ஏற்பாடு பண்ணலாம். செம்ம ஆட்டமும் பாட்டமுமா இருக்கலாம் என்று அமுதா சொல்லிக் கொண்டிருக்க முதலில் சிரித்தபடி கேட்டுக்கொண்டிருந்த சௌமியாவின் வதனம் இப்போது மெல்ல வாடியது. அதை கண்டு அமுதா, என்னடி உங்க ஆளை நினைச்சு மிஸ் பண்றியா? எப்போ வருவாரா? சும்மா பேசிண்டே இருந்தா மட்டும் போதாது, சீக்கிரம் வர சொல்லு என்று கூறினாள். சௌமியா திரு திருவென முழிக்க அதற்குள் சூழ்நிலையை சகஜமாக்க கௌதம்,
நல்லா சொல்லுங்கக்கா, மணிக்கணக்கில் பேசிட்டு இருக்கா. ஆனா மச்சான் எப்போ வராருன்னு கேட்டா இப்படிதான் முழிக்கிறான். அவருக்கு ஒர்க்கு செம்ம டைட்டா போகுதான், அடுத்த வாரம் சொல்லிடுவாரக்கா
என்று சமாளித்தான் கௌதம். நண்பன் சொன்னதை பார்த்து அவனுக்கு கண்களாலேயே நன்றியை தெரிவித்தாள் சௌமியா. அரட்டை கச்சேரி முடிந்ததும் மீண்டும் அனைவரும் அவர்கள் தங்கியிருக்கும் வீட்டிற்கு வந்து இரவு உணவை முடித்துக்கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றனர். மாட வீதியில் இருக்கும் அக்ரஹாரத்து வீடுகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டியபடி கட்டப்பட்டிருப்பதால் அங்கு 4 அல்லது 5 வீடுகளுக்கு சேர்த்து ஒரே மொட்டை மாடி இருந்தது. நடுவில் குட்டி தடுப்பு சுவர் மட்டுமே இருக்கும். சிலர் அந்த தடுப்பும் இல்லாமல் இணைத்து வைத்தே இருந்தனர். அவையெல்லாம் பார்த்து வைஷ்ணவி மற்றும் கௌதமுக்கு புதிய அனுபவமாக இருந்தது.
சௌமி, இந்த ஊர் எங்களை ரொம்ப கட்டி போடுதுடி. நீ சின்ன வயசுல லீவுக்கு வருவியே, திரும்ப எப்படி சென்னைக்கு வர உனக்கு மனசு வந்ததோ? இன்னைக்கு வந்த எனக்கு இங்கிருந்து போக மனசே இல்லடி. பா, பியூட்டிஃபுல் பிளேஸ்
என்று ரசித்தபடி கௌதம் கூறினான்.
ஆமா கௌதம், எங்களுக்கு திரும்ப போக மனசே வராது. அதுலயும் நானும் விச்சும் சேர்ந்து இங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரிக்கெட் விளையாடுவோம் பாரு. மணி போறது தெரியாம வெறித்தனமா விளையாடுவோம். அப்புறம் கொள்ளிடம் போயிட்டா எங்க ஆட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. நாம எல்லாரும் நாளைக்கு காத்தால கொள்ளிடம் போய் ஒரு குழியில போட்டுட்டு அமுதா குழந்தை ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு சாயங்காலம் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம்
என்று அரவிந்தன் வரிசையாக தன் திட்டத்தை சொல்ல சொல்ல சௌமியாவின் முகம் வெளிறியது.
அவன் கூறிய அந்த கொள்ளிடமும் உச்சி பிள்ளையார் கோயிலும் அவளுக்கு கொடுத்த ஏகாந்த நினைவுகள் பல இருக்கிறது. அதை ஆமோதித்து செல்லவும் முடியவில்லை. அதே சமயம் அந்த இடங்களுக்கெல்லாம் சென்றால் விஷ்ணு அவளுடன் சேர்ந்திருப்பது போல வரும் கற்பனையையும் மனதோடு ரசித்து நிம்மதியானாள். அடுத்த நாள் காலை அரவிந்தன் சொன்னபடி சிறியவர்கள் அனைவரும் கொள்ளிடத்தில் உற்சாகமாக நீராடிவிட்டு வீடு திரும்பி ஆயுஷ் ஹோமத்திற்கு தயாராகினர். சௌமியா மரகத பச்சை நிறத்தில் இளஞ்சிவப்பு வண்ண கரை வைத்த மைசூர் சில்க் புடவையில் தங்க சிலையாக இருந்தாள். அதற்கேற்ற தங்கத்தோடும் மெல்லிய கழுத்து சங்கிலியும் ஒரு ஜோடி வளையலை அணிந்திருந்தவளின் பேரழகு அனைவரின் கவனத்தையும் பெற்றது. வைஷ்ணவி MS blue என்று சொல்லப்படும் நிறத்தில் வெளிர் பச்சை வண்ண கரை வைத்த மைசூர் சில்க் புடவையை உடுத்திக்கொண்டு அதுக்கேற்ற திட்டமான ஒப்பனையில் வர கௌதமின் கண்கள் அவளை கட்டிக்கொண்டன. அவள் போகும் திசையெல்லாம் அவனது விழிகள் அவளை தொடர வைஷ்ணவி அதை உணர்ந்து வெட்கத்தில் சிவந்தாள். பிறகு யாரும் அறியாமல் தன் கைபேசியில், ப்ளீஸ்டா அப்படியெல்லாம் பார்க்காத, ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, பெரியவங்க யாராவது பார்த்தா நல்லா இருக்காது என்ற குறுஞ்செய்தியை கௌதமுக்கு தட்ட அவன் அதை உடனடியாக படித்துவிட்டு அதிவேகத்தில் பதில் அனுப்பினான்.
நான் பார்க்காம இருந்தாலும் நீ என்னை ரொம்ப டெம்ப் பண்றடி. ப்ளீஸ் ஒரு 5 நிமிஷம் மாடி படிக்கட்டுக்கிட்ட வா
என்றான். அதை படித்து வைஷ்ணவின் விழிகள் அதிர்ச்சியில் விரிய அதை கண்டு அவன் உதட்டை கடித்து சிரித்தான். இருவரது காதல் மொழியை கவனிக்க அங்கு எவருக்கும் அவகாசமில்லை என்பதால் அவனுக்கு அது சாதகமாகி போனது. அதிர்ந்த பார்வையோடு சற்று தள்ளி இருந்தாலும் அவனை நிமிர்ந்து பார்த்து வைஷ்ணவி அவனை முறைத்துவிட்டு, முடியாது போடா என்று உதட்டை அசைத்தாள். அவளது உதட்டசைவைக் கண்டு கண்கள் சுருக்கி பார்த்தவன் தன் உதடுகளையும் குவித்து, ப்ளீஸ் டீச்சலம் என்றான் அவளைப் போலவே மௌன மொழியில். மேலும் அதிர்ந்து தன் பார்வையை அவனிடமிருந்து திருப்பியவள் தன்னை யாரோ அழைப்பது போல காட்டிக்கொண்டு, ஆ இதோ வரேமா என்று சொல்லிக்கொண்டு ஜானகியிடம் தஞ்சம் புகுந்தாள். அம்மா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க என்று வைஷ்ணவி கேட்க ஜானகி அவளுக்கு மல்லிகை பூவை கொடுத்து, இந்தா உனக்கும் சௌமியாவுக்கும் அப்புறம் பிரியாக்கும் வச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த பெண்மணியிடம், இவ எனக்கு மாட்டு பொண்ணா வரப்போறா, பேரு வைஷ்ணவி என்று அறிமுகம் படுத்த வைஷ்ணவி அந்த பெண்மணிக்கு வணக்கம் செய்துவிட்டு மனதளவில் குளிர்ந்து போனாள். தனக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கின்றது என்ற கர்வமும் அப்போது எழுந்தது. அந்த உற்சாக மனநிலையோடு சௌமியாவுக்கும் பிரியாவிற்கும் பூவை கொடுத்துவிட்டு வேறு வேலையில் தன்னை ஈடுபடுத்த அப்போது பிரியா, வைஷ்ணுமணி ஹேர்பின் இருக்கா என்று கேட்டதும், இல்லையேம்மா, ஆனா என் பையில இருக்கு, நான் எடுத்துன்னு வரேன் என்று சொல்லி மேலே அவள் தங்கியிருக்கும் அறைக்கு சென்றாள். பையில் வைத்திருந்த கொண்டை ஊசியை எடுத்துக்கொண்டு அவள் திரும்ப அப்போது கௌதம் அவள் அறைக்குள் கள்ளத்தனமாக புகுந்து தாளிட்டான். அதில் அவள் அதிர்ந்து நின்றது ஒரு சில நொடிதான். அடுத்த நொடியே, டேய் இப்ப கதவை எதுக்கு மூடுற, உடனே திற என்று அவள் சத்தம் போட்டு கேட்க கௌதம் தன் இரு காதுகளையும் பொத்திக் கொண்டு அவளை நெருங்கி,
ஷ், இப்போ எதுக்குடி இந்த கத்து கத்துற, யாராவது வந்துட்டு போறாங்க
என்றான். அவனை மேலும் கீழுமாய் பார்த்து இரு கைகளை கட்டிக்கொண்டு, அதேதான் நானும் சொல்றேன், யாராவது வந்துட்டு போறாங்க, முதல்ல கதவை திற கௌதம் என்றாள் சற்று கடுமையாக.
முடியாது. என்ன பண்ணுவ? கத்துனா கத்திக்கோ, ஆனா அதுக்கு முன்னால
என்று சொல்லிக்கொண்டே அவளை நோக்கி அடிமேல் அடி எடுத்து அவன் வைக்க பெண்ணவளின் கால்கள் தன்னையும் அறியாமல் ஒவ்வொரு அடியாக பின்னோக்கி சென்றது. வேணா கௌதம், பெரியவங்க இத்தனை பேர் இருக்கிற இடத்துல இப்படி பண்ணாத என்று சொல்ல அவன் பதில் ஏதும் கூறாமல் அவளை மேலும் நெருங்கினான். அவனது காதல் வழியும் முகத்தை காண முடியாமல் நாணத்தில் அவள் சுவற்றை முட்டிக்கொண்டு இதற்கு மேல் தப்பி செல்ல வழியில்லாமல் தலையை கவிழ்ந்து நின்றாள். கௌதம், கடைசியா சொல்றேன், ப்ளீஸ் தள்ளிப்போ, யாராவது வந்தா நல்லா இருக்காது என்று அவன் முகத்தை பார்த்து பேச முடியாமல் வெட்கம் அவளை கொல்ல அவன் தன் இரு கைகளை சுவற்றில் ஊன்றி தன்னவளை சிறை செய்திருந்தான்.
யாரும் வரமாட்டாங்க, ஏன்னா நமக்கு காவல் காத்து நிக்கிறதே என் பாசமலர் தான்
என்று அவன் கூற வைஷ்ணவி அதிர்ந்து அவனை ஏறிட்டாள். அத்தனை நெருக்கத்தில் நிற்பதை கூட அவள் உணராமல் அதிர்ச்சியில் படபடவென்று, அடே அறிவு இருக்கா உனக்கு? சௌமிய போய் நீ பண்றது நல்லா இல்ல, நகரு கௌதம் என்று சொல்லிக்கொண்டு தன் கைகளை அவன் மார்பின் மீது வைத்து தள்ள முயற்சித்தாள். அந்த செய்கையில் எழுந்த அவளது வளையோசை ஆனவனது காதல் ஆசையை மேலும் தூண்ட அவள் இரு கைகளை தன் ஒற்றை கைகளுக்குள் பொத்தி கொண்டவன் அவள் கண்களோடு தன் கண் பார்த்து அவள் செவி அருகில் சென்று ஏதோ ரகசியம் சொல்ல வைஷ்ணவியின் விழிகள் மேலும் விரிந்தது. டேய், இது தப்பு இல்லையா? எதுக்குண்ணா என்று அவள் முழுவதும் சொல்வதற்குள் அவளது இதழ்களை சிறைப்பிடித்திருந்தான் அந்த கள்வன். அந்த அதிரடியில் அவளது விழிகள் அச்சத்தையும் தவிப்பையும் காட்டித் திணற அவனோ தன் கண்கள் மூடி அந்த முதல் இதழ் ஒற்றலை ஆழ்ந்து அனுபவித்திருந்தான். இதழ்களை மெல்ல பிரித்து எடுத்தவன்,
இதை சொல்லதான் வந்தேன், கிளிய சொல்லியிருக்கலாம், ஆனா தப்பு உன் மேலதான். இப்படி அழகா வந்து என்னை இம்சை பண்ணல, அதுக்கு தண்டனை கொடுக்க வேணாமா? அதனால தாண்டி இப்படி என் பொண்டாட்டி. சரி, முகத்தை நார்மலா வச்சுக்கிட்டு வெளியே போ
என்று கௌதம் சாதாரணமாக கூறி முடித்தும் அவளுக்கு அதிர்ச்சி குறையவே இல்லை.
என்ன மேடம், சொன்னது புரிஞ்சது தானே? இல்ல இன்னும் அழுத்தமா சொல்லி புரிய வைக்கணுமா
என்று சொல்லி தன் ஒற்றை கண்ணை விஷமமாக சுமட்ட அதில் சுயத்திற்கு வந்தவன் அவளை தள்ளிவிட்டு, எல்லாம் புரிஞ்சுது, ஆனா இது இது என்று அவள் திணற கௌதம் அவள் கைகளை ஆதரவாக பிடித்து கண்களை மெல்ல மூடி திறந்து விழியாலே பதில் கூறினான். அதில் கட்டுண்டு சம்மதமாக தலையை மெல்ல சரி என்பது போல் அவள் அசைக்க அவன் இதழில் குறும்பு சிரிப்பு எட்டி பார்த்தது. அதில் தெளிந்தவள் சட்டென்று அவனிடமிருந்து விலகிக் கொண்டு தன் முகத்தை துடைத்து கொண்டாள். பேசி முடித்துவிட்டு வெளியே வந்தவனை குறும்பு பார்வை பார்த்த சௌமியா, என்ன ப்ரோ பேசியாச்சா என்று கேட்க அவன் வெட்க புன்னகையோடு,
பேசிட்டேன்டி, thanks
என்று சொல்லிவிட்டு மேலும் அங்கு நிற்காமல் கீழே விரைந்தான். அவனது வெட்கத்தை ரசித்தபடி இருந்தவள் அருகில் வைஷ்ணவியைக் கண்டு, ஆமா, நீ ஏன் இன்னைக்கு ரோஸ் பவுடர் எவ்வளவு போட்டுண்டு இருக்க என்று வினவ வைஷ்ணவி நிமிர்ந்து அவளை பார்த்து தன் இரு கன்னங்களை தொட்டு பார்த்து, இல்லையடி, நான் கிரீம் கூட போடலையே என்றாள். ஆடி போடி டியூப்லைட்டு, உன்னை வச்சுண்டு எங்க அண்ணன் என்னெல்லாம் கஷ்டப்பட போறானோ என்று போலியாக வருத்தம் கொண்டு தோழியை அழைத்து கொண்டு விழாவுக்கு சென்றாள். சௌமியா தன்னை இயல்பாக வெளியே காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் தன்னவனின் நினைவுகள் அவளை வதைத்து எடுத்தன. போலியான புன்னகையோடு கண்களில் சோகத்தை மறைத்து கொண்டு வலம் வந்தவளை கண்ட சுந்தரராஜன் அது பிரிவின் ஏக்கம் என்றே நினைத்து கொண்டு அனைத்தும் விரைவில் சரியாக கூடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.